தொடர்ந்து வருகின்ற நிகழ்வாக அதிகார சுருக்கம் வழங்குவதற்காக செல்வன் லவின் ரகுநந்தன், செல்வி ஜெயதுர்கா தயாகரன் இருவரையும் மேடைக்கு வருமாறு அன்பாக அழைக்கின்ற வேளையிலே அரங்
அவருக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி பொருளோ அல்லது உணவோ கொடுத்து உதவுவதாகும். ஒப்புரவு சமுதாயத்தின் நன்மை கருதி செய்வதால் அதன் பயனாக புகழும் புண்ணியமும் உண்டாகும். ஆனால் ஈகையினால் புண்ணியம் மட்டுமே உண்டாகும். புகழின்றி தன்னலம் கருதாது செய்யும் ஈகையே ஒப்புரவை விட சிறந்ததாகும். ஒரு ஒப்புரவாளரிடம் செல்வம் சேர்வது என்பது ஊரின் நடுவே ஊரில் உள்ள அனைவருக்கும் பொதுவாக ஒரு குளம் இருப்பது போன்றதாகும். அக்குளத்தில் உள்ள நீர் ஊரில் உள்ள அனைவரும் தமக்கு தேவையான நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல பொது நலம் கருதுபவர் பணமும் ஊரில் உள்ள அனைவருக்கும் பயன்படும் என்பதை ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்கின்றார் திருவள்ளுவர். இக்குறளில் ஈகை என்னும் போது நாம் மற்றவர் பசியால் வாடும் போது அவர்களுக்கு நாம் உதவாமல் நாம் உழைத்த பணத்தை வங்கியில் சேமித்து வைத்தால் அது இந்த பிறவியில் மட்டுமே இன்பத்தை தரும். நமது அடுத்த பிறவியில் இன்பம் அனுபவிக்க அது உதவாது. ஆனால் நாம் பசியால் வாடுபவர்களுக்கு உணவு அளிப்பது என்பது இந்த பிறவியில் மட்டுமல்ல, அடுத்த பிறப்பிலும் இன்பம் அனுபவிக்க சிறந்த முதலீடு என்கின்றார் வள்ளுவர். இதனை அற்றார் அழிபசி தீர்த்தல் அகதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி என்கிறது ஒரு குறள் ஈகை அதிகாரத்தில். ஈகையின் மேன்மையை மேலும் விளக்குவதற்கு சாதலின் இன்னாதது இல்லை இனிததும் ஈதல் இயையாக்கதை என்கின்றார் தெய்வ புலவர். அதாவது சாதல் என்பது எவ்வளவு கொடுமையானது, தாங்கோனா துன்பம் தரக்கூடியது என்று நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த சாடலும் விரும்பத்தக்கது. எப்பொழுது என்றால் மற்றவர் பசியால் வாடும் போது நாம் அவருக்கு உதவாமல் இருக்கும் போது, அதாவது பசியால் வாடுபவர்களுக்கு நாம் உணவு அளிக்காமல் விட்டால் சாடலும் இனிமையானது என்று கூறி ஈதலை மேன்மைப்படுத்துகிறார் வள்ளுவனார். எனவே நாம் நம்மால் இயன்ற தர்மம் செய்து இன்புற்று வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
கற்க கசடு அற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நன்றி, தொடர வேண்டும்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போது தேவப்புலவர் அருளிய திருக்குறளில் அறத்து பாலில் உள்ள இருபத்தி ஓராவது அதிகாரமாகிய தீவினை அச்சம் பற்றி கூறப்போகின்றேன். அச்சம் என்பது பயப்படுதல். எதற்கு பயப்படுதல் என்றால் தீய செயல்கள் செய்ய பயப்படுதல் ஆகும். தீ என்பது நெருப்பு என பொருள்படும். நாம் தீயை தொடும் போது எவ்வாறு நம்மை சுட்டெரிக்குமோ அவ்வாறே நாமும் மற்றவர்களுக்கும் நமக்கும் தீமையான செயலை செய்தால் எமது மனமும் எம்மை சுட்டெரிக்கும். அதனால் தீய செயல்கள் மனதாலும் நினைப்பதற்கு கூட நாம் அச்சப்பட வேண்டும் என்பதால் தான் இந்த அதிகாரத்தை தீவினை அச்சம் என்று வைத்துள்ளார் வள்ளுவர். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் என்கிறது இரண்டாவது குறள். நமக்கு நன்மை மற்றும் சந்தோஷம் தரும் என கருதி நாம் செய்யும் தீய செயல்கள் முடிவில் துன்பத்தையே தருவதால் நாம் தீய செயல்கள் நெருப்பை விட கொடியது என நினைத்து அத்தீய செயலை செய்ய பயப்பட வேண்டும். இலனென்ற தீயவை செயற்க செய்யின் இலனாகும் மற்றும் பியர்ட்டு என்கிறது ஐந்தாவது குறள். ஒருவர் நாம் செய்யும் தீய செயலுக்கு காரணம் கூறி தப்பித்து கொள்ள நினைப்பார். எவ்வாறெனில், எம்மிடம் பொருள் வசதி இல்லை என்று வறுமை காரணமாகத்தான் தீய செயல்கள் செய்கிறேன் என்று கூறினால் அவரிடம் உள்ள பொருளும் இல்லாமல் போய்விடும் என்கிறார் வள்ளுவர். தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அறிந்துரைந்தற்று என்ற குறள் மூலம் நாம் அறிவது என்னவென்றால், நாம் நடந்து செல்லும் போது எவ்வாறு நமது நிழல் நம்மையே தொடர்ந்து வந்து நாம் காலை நிற்கின்றதோ அதே போல் நாம் செய்யும் தீய செயல்களின் பாவமும் நம்மை பின் தொடர்ந்து கடைசியில் நம்மையே வந்தடையும். எனவே தன்னை தான் காதலாயின் என்னை தோன்றும் தொன்னற்க தீவினை பால். இதன் விளக்கம் என்னவென்றால், நாம் எம்மையை விரும்பினால், நாம் இன்பமாக வாழம்பினால் கொஞ்சம் கூட தீய செயல்கள் பக்கம் செல்லவே கூடாது. எனவே நல்லதை எண்ணுவோம், நல்லதை சொல்லுவோம், நல்லதே செய்வோம். நன்றி, வணக்கம்.
நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். அருமை, அருமை, அருமை. சிறுவர்கள் முதல் பெரியோர்கள் வரை நன்றி. உங்கள் அனைவரும் மனங்குளிர பாராட்டுகின்ற உள்ளங்கள். திருக்குறள் விழா மேன்மை அடைந்திருக்கின்றது. மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்தவாறு.